பாரா உசார், நீ பாரு நான் உசார், பாராசோர் வாகன முக்கு டேய் பாரா பாரா உசார்.
டேய், காட்டுக்கு நம்ம தான் டேஞ்சரு.
டேஞ்சர். ஆமா.
உஷாராயிரு.
ஆ
டேய் டேஞ்சருங்களே.
ஏதோ ஒன்று விடு. டேய், உஷாரு உஷாரு, பாரா உஷார்.
பாரா நீ பாரா நான் உசார்,
நான் உஷார், நீ பாரா.
டேய் மருதங்காரா சால.
நீ பாத்துக்கினே நான் உசார். பாராசோர். டேய் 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 டேய், ஆளு விட்டு போறா,
டேய் டேய், யாரோ வந்துக்கிறான் பஞ்சாயத்து.
ஒரு ஆள் வரக்கூடாது.
உஷாராயிரு.
டேய் பாரா உசார். டேய் மொத்த சொல்றா, நீ பாடுறானே.
டேய் அண்ணன் தம்பி, டேய் யாரோ டேய் டேயா, ஏன்னா மாட்டே வாங்கி விட
அட உங்க ஒக்கால போய்
மறுபடியும் அண்ணன் தம்பி.
மாட்டேங்குது.
அண்ணனாலும் தம்பி ஆகுது. உன் பொண்ணு நானே, உன் பொண்ணுக்கு 2 மாசமா லவ் பண்ணிக்கிறேன் நானு,
பாரா உஷார்.
ஐயோ,
உனக்கு தெரியாது.
டேய்
பாரா உசார் உசார்.
தூங்குறவங்களே போகிறானுங்க.
மாடியா.
அந்த குழந்தை பேர் எப்படி சிரிக்கிறான்?
டேய்
அந்த அந்த பையன் அங்கே வச்சுக்கிறான் சிகப்பா. ஏழு அவன் பின்னாடி இருக்கிறான். பின்னாடி இருக்கிறான் அந்த பையன்டா.
என்னத்துல கொத்துண்டா அவன்.
அதான் போட்டுன்னு போட்டுன்னு வர்றாரு.
டேய், கைகட்ட பாய் மேல வரணும். டேய், இவர் தான் தாத்து கோப்பு வேட்டி போறாளு.
யார் இவர் தானா அது? ஏய் எவ்வளோ நாளா தேடிக்கிறேன் நானு,
இவர் தான் தெரியாது தெரியாது வெட்டி போறாளு.
மாட்டி கீனாரு இன்னைக்கு.
ஏய், எந்த ஊரு? உன் பேரு? டேய்,
என்னண்ணா எல்லாம் உன்னால வர்றது, பேச தெரியாது போல இருக்கு இவருக்கு.
ஆ
ஊன்றாரு.
ஏய், என்ன ஊரு? என்ன ஊரு? டேய், சரி சரி, என்னடா?
டேய் இப்படி என்ன ஊருக்குது?
ஆ
சின்ன சின்ன நிக்குதா?
நான் ஊரு?
சிந்த தேசம் சைந்தவன்.
ஆ, உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா சிந்துபதி.
டேய், அவங்க அப்பா சேது பேத்தியா?
ஆ டேய் சீந்து பேதி இல்ல, வெறும் பேதியாடா போண்டா சொன்னோனே.
ஆ
சிந்து சிந்து பதிடா.
டேய், உன் பேர் என்ன?
சைந்தவகா.
மகாராஜா.
வாடா மகாராஜாவா? டேய், யாரும் தெரியாத பேசுகிறா?
நீ யாரு?
நாங்க தான் இந்த காட்டுக்கு ரேஞ்சரு.
ரேஞ்சரா ரேஞ்சராடா?
ரேஞ்சர் ரேஞ்சரு
நீங்க இந்த தாத்துக்கோள் வெட்டுறன்னு பிடிப்பீங்க, லோடு லோடாக ஏற்றுறன்னு ஏற்றி அனுப்பிச்சிடுவீங்க.
ரேஞ்சர் நாங்க தான். ஆமா.
Forest officer.
ஆ, எப்படிங்கிறான் பாரு ஆளு.
சரி, உங்களுக்கு இன்னைக்கு நல்லா கவனிப்புக்குது.
ஆ
இந்த காத்திரமாக 5 ஆடவர் ஒரு பெண் தலை விரி கோலத்தோடு பார்த்தியா?
ஆமா. ஆ பண்டகசாலை பார்த்துக்கிறோம்.
ஆமா.
ஆ டேய்
போய் பாரு.
ஓ என்னண்ணா பெரிய நீயே போனா முதல்ல.
போய் பார்த்துக்க மாதிரியா? நாங்கள் போய் பார்க்குறோம். எங்களுக்கு என்ன கமிஷனு?
நான் வாங்குறதுல பேர் பார்த்து உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
ஏய் டேய் அப்படின்னா நானே போறேன்டா.
28னா உங்களுக்கு 14.
ஆ ஏப்பா நீயே தான் போய் பார்த்துன்னு வாடாப்பா.
எது வாங்கினாலும் பாதி.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், எதுக்கு இருந்தாலும் நீயே போ.
ஆ 5 பேர் இருந்தா ஆ ஆ
கோய்க்கணு நாளைக்கு வரேன். ஒரே ஒரு பெண் தலைவிரி கோலத்தோட இருந்தா மகாராஜான்னு அப்போ வந்து கவனிக்கிறோம் உன்னை.
மகாராஜா ஆ என்னடா நிற்க?
நோ இன்னும் எதுக்கு இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே போயிடலாண்ணா.
ஆ வெச்சாடே பேர் பேத்தி நீயே வாங்கிக்கிட்டா இப்போ மறுபடியும் கூடி சேர்க்குறான்.
எதுக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை? ஆ இல்ல நீ பேர் பாதி ஏற்ற மட்டும் நானா பண்றது?
அச்சார் ரெண்டு பேருமே போவான்.
வேணாம். விடாத விடாத.
பீமன்
தண்ணி தெரிச்சு விடுறாங்க. மேலே உட்காந்தா கூட என்ன மாட்டேன்.
மகாராஜா.
சார் சார் ஏந்துக்கிறேன் சார்.
ஆ ஆ
ஏந்தாம்பா
என்னங்க நீ ஏங்க ஓறீங்க?
நீ மகா கோய்க்கணுங்களாடா?
இல்லைங்க, யாரோ ஏர் ஓட்டி மாறா ஊமை.
ஆ ம்
ஏன் ஊமா ஊமுன்னு கூப்பிட்டுக்காந்துங்க.
சரி, ஒரு பெண் தலைவிரி கோலத்தோடு இருக்கா.
பார்த்துக்கிட்டு வர இரு. மகாராஜா
ம் நீங்க ரெண்டு பேரும்
யாரு கிடையாது, தன்னை தனியா பார்க்குறாங்க.
இந்த செய்யாறு ஆற்றை எழுத்தி விட்டுறேன் உங்க ரெண்டு பேருக்கும்.
ஆமா,
மனு ஓட்டியே பேசுங்க.
நாங்க ஏன் நல்லா இருக்கிறது பிடிக்கல?
எப்பா இது போய் போடுவாங்க ஸ்டேஷன்ல.
பூச்சி போட்டுடா. ஆ
சரி, நான் வெடிக்கால கவனிக்கிறேன்.
ஆ ஆ
போய்.
சரி, இதுக்கப்புறம் எங்களுக்கு வேலை இல்லையா? சரி.
தங்க
நல்ல பாடம், நல்ல பாடம் அவருக்கு, நல்ல பாடம்டா. காஞ்சிபுரம் கிளாஸ் தான் கற்றுன்னு இருக்கிறாரு.
அவர்தான் ஃபஸ்ட்டு முன்னாடி
ம். தீபாவளி முன்னாடி குலதெய்வ
சீனியர் இவர் இவர் கோபி.
கிரீன் குமாரோட
அயாதீங்க அயாதீங்க மகாராஜா, அயாதீங்க.
ஐயா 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 ஐயா
நாடா போய் காலில் இந்த அம்மா தண்ணி பீசுறாரு. நேரம் 1000 அடி 2000 அடி அங்கங்க போர் போடுறாங்க. பூரா போசுலா பூத்து. இங்க பார்த்தா அம்மா தண்ணி வருது.
வேடர் வேலேயர் போலே
அயாதீங்க அயாதீங்க.
ஐயா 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 ஐயா
ஐயோ வா, அம்மா தண்ணி வருதுடா பாய்ங்க.
வந்து
தெரிஞ்சிருந்தாங்க முன்னியாயிட்டு போயிருப்ப தண்ணி பாய் விடுறது கூட.
தாயே தாலையிலே
தூக்கம் வர மாதிரி இருக்குல்ல, அதான் கொஞ்சம் கொஞ்சம் போய் புரியலையா?
உனக்கு சொருவு எனக்கு
ஆ, அதனால தான்
நீ
ஐயோ
மகாராஜா, நீ ஆயாதுங்க, நீ ஆயு ஆயு எனக்கு கூட முட்டின்னு முட்டின்னு வந்து.
வரும் வரும் தமிழ்நாட்டு பசங்க.
ஆ
அதுதான் 5 பேருக்கு ஒரு பொண்ணை கொடுக்கக்கூடாதுன்றது.
ஐயா
என்ன தெரியுதா?
ஆ
வேமானி பசங்க விட்டு போய்க்கிறானுங்க பாரு காட்டை.
ஆள் யாருன்னா இருக்கிறாங்களா பாருங்க.
கொடிய மிருகங்கள் வசிக்கக்கூடிய கானகம்.
ஆமாங்க. ஆ
எங்கடா போயிருப்பானுங்க? யாரோ யாவுன்னா வேமனா
யார் பாருங்க பீமா
ஓயே ஓயே மச்சான் ஓயே
ஏங்க இந்த பக்கம் வர்றேன், அந்த பக்கம் போறேன்.
வா ஓயே.
ஆ வரலங்க.
யாரு அண்ணன் கிருஷ்ணன் தான் வர்றாரு. ஓயின்னா குறை கூட கிற கூடலாம் ஜெயிச்சு கொடுப்பாரு.
ஆ யார் உன்னா கூப்பிட்டா எது எது செஞ்சு இருப்பா?
சபையோர்களே, நாடக நடிகர் நல்லா கிருஷ்ணர் வேஷம்லாம் சிறப்பாக நடிக்கக்கூடியவர் புதுப்பாக்கம் அண்ணன்.
ஆ ஆ
எனக்கு ஒரு 14 வயசுலேயே அவர் எனக்கு தெரியும்.
ஆ
அண்ணா அந்த கோர்ட்டில் இவர் தான் அந்த ஜவானா இருந்தார்.
ஆ ஆ
இந்த சாராயெல்லாம் அப்போ பாக்கெட்டு சாராயம்
ஆ ஆ
அதெல்லாம் கொட்டி நெருப்பில் கொளுத்துவாங்க.
ஆ ஆ
அண்ணன் அந்த ஜட்ஜியாக கூட நிற்பார்.
நிற்பாரு.
அதில் எனக்கு தெரியாது. எங்கள் அப்பாவுக்கு ஒரு 5-6 பாக்கெட் எடுத்தாந்து கொடுப்பார்.
ஆ ஆ
அப்பவே எங்கள் அப்பா சொல்லாத கொள்ளாத கூட வந்துடுவார், கிருஷ்ணப்பா பார்த்து வரேன்னு.
அப்படி ரெண்டு ரெண்டு அடிப்பேனியா? என்ன
நான் தான் அடிப்பேன். எங்கள் அப்பா டேய் எங்கள் அப்பாவுக்கு வாங்கி கொடுப்பேன்.
ஆரே ரெண்டு ரெண்டு ஆத்தா. ஆ
ஏன்னா எங்கள் அப்பா டேய் டேய் சுத்தமுறை குட்டி, எங்கள் அப்பா சாப்பிடுவார்.
ஆ
நான் வெளிநாட்டுக்கு போயிருந்த சொல்ல கூட எங்கள் அப்பாவுக்கு ஒரு பாட்டில் சரக்கு வாங்கின்னு வந்தேன்.
மாயாரு.
ஆமாம், வாங்கியாருன்னு அன்னாடு இல்லை, ஒரு வாட்டி தான் வாங்கின்னு வந்தேன்.
ஆ ஆ ஆமாம்.
அப்போ என் கூத்துல 900 ரூபாய் புடிச்சிட்டாங்க அந்த நேரத்தில்.
ஆ ஆ
அப்பாவுக்கெல்லாம் அதெல்லாம் குறை வைக்கிறது கிடையாது.
ஆ ஆ
எங்கன்னா இறந்தாவது வாங்கி கொடுத்துருவேன்.
ஒத்துருவ. ஆமாம்.
அப்பேற்பட்ட கிருஷ்ண நாயக்கர் ஐயா அவர்கள் புதுப்பாக்கம் நாடக நடிகர்.
ஆ ஆ ஆமாம்.
இந்த சர்ப்பம், குறைக்கோடை, கதை அனைத்தும் செய்து அன்பளிப்பாக கொடுப்பார்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ முடியல பழுது இல்லைன்னா எதனா உனக்கு செய்தி எடுத்துன்னு வந்திருப்பார்.
ஆ மேலே இருக்கிறாரு, அதான் செய்யல.
இல்லை இல்லை தண்ணியில் சாப்பிட மாட்டார்ப்பா.
ஐயா ஆ
வேணுங்க தரேண்ணா. அது நான் அதுக்கு முன்னே சாப்பிட மாட்டார்.
இல்லை சாப்பிட
சாப்பிட மாட்டார்.
பாட மாட்டார் எப்பவுமே, எனக்கு தெரியுமே.
ஆஹா.
அப்பேற்பட்ட ஐயா அவர்கள் இங்கே எழுந்தருளி எனக்காக 51 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ
அதுவும் இல்லாத அந்த குறை கூட ஒன்று சேர்ந்து சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
என்னைக்கு கூத்து இங்கே
20ஆம் தேதி அடுத்த விசாகமா திங்கமா.
திங்கக்கிழமை அந்த குறை கூடை செய்து வந்துருந்தான் ஒன்று உன் பேர் இருக்கிற மாதிரி தங்க பஞ்சே பாண்டவர் எங்கே?
ஆ
அம்மா பஞ்ச பாண்டவர் எங்கம்மா போயிருக்காங்க? தங்க என் கூட பிறந்தவனே.
மாதவா, தங்கா தங்கா என்று அழைக்கிறார்.
ஆ ஆ
நான் அண்ணன் வந்து என்றாரு. எந்த அண்ணன் தெரியல, எந்த நாடு சேர்ந்ததும் தெரியல. ஏன்னா காண வந்து 6 வருஷம் ஆச்சு இல்ல.
அது ஏம்மா வந்துக்கிற ஆளு அண்ணா அண்ணா நீ தான் போய் கேட்கணும்.
அண்ணா அண்ணான்றாரு.
அண்ணா அண்ணான்னு சொல்றாரு. அண்ணா நீங்கள் யார் அண்ணா?
திலீப் டேய் திலே தெரிஞ்சுக்கலாம்.
ஆ என்ன?
அண்ணா அண்ணான்றாங்க, யாருன்னே தெரியல அவங்களுக்கு. எவ்வளோ ஒட்டுமா பற்றி நீ என்ன வேலை காட்டுறாடா?
ஐயா.
ஏண்டா இருக்கிறவங்க 2 பேர் தான் அண்ணன்.
ஆ ஆமாம்.
துஷ்ட தூய்மன்னன் ஒருவன், கூட பிறந்தவன்.
ஆ
நானே நாத்தனார் வீட்டுக்காரன்.
நீ ஒரு அண்ணன் தான். ஆமாம்.
நான் எங்கள் ஒரே ஒரு தங்கச்சி தான், நான் தானே அண்ணன்.
ஆ ஆமாம்.
சரி வந்துக்கிற வேலை ஆகணும். இப்போ கோபமாக பேசினா போனி ஆகாது.
அதான் இல்லைன்னா கிளம்பி போயிட்டாங்க. ஐயா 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 ஐயா.
அண்ணா யார் நீங்கள்? அண்ணா அழாம சொல்லுங்க அண்ணா, அழாம சொல்லுங்க அண்ணா.
அட போமா.
என் வயிறு எரியுதே, என் வயிறு எரியுதே, என் வயிறு எரியுதே.
வயிறு ஏறி தண்ணி கிண்ணி ஊற்றி ஆகிக்கலான்னு பார்க்குறேன்.
ஏன் ஆர்மி கூட்டு ரோட்டில் பயிர் இன்ஜின் இருக்கு விட்டாந்துரும் போய் தமிழ்நாட்டு பையா.
இல்லைங்க.
இதெல்லாம் ஒரு சொல்றது ஒரு நடிப்பு.
ஆ சேத்தா சேத்தாங்க சேத்தாங்க.
இதெல்லாம் முள்ள நவுத்தி ஒன்றும் இல்லை, பாதி வாங்குற மாதிரி தெரியல நீ.
ஆ ஆ ஐயோ கொடுக்கணும் கொடுக்கணும்.
அண்ணா நீங்கள் யார் அண்ணா? உங்கள் பெயர் என்ன? யாருன்னே தெரியல அண்ணா.
நான் தான் உங்க நாத்தனார் வீட்டுக்காரன்.
எங்க நாத்தனார் வீட்டுக்காரன். நாத்தனார் என்றால் எங்க அண்ணி துர்த்தல இருக்கிறாங்க.
அவங்க வீட்டுக்காரன் என்ன பண்ண இப்போ கொஞ்சம் எழுத்துட்டேன்.
அண்ணா நீங்களா வந்து அண்ணா நீர் அணைக்கான அந்த உனதன்பாலே.
ஆ ஏய்
அண்ணா நீர் அணைக்கான
வாஞ்சிரபாலே
போத்தாடை.
அத்தி பூத்தாதாடை போலே
சுப்பி தமிழ் பேச சொல்லுப்பா.
ஒருவர் ஒருவர் போச்சு.
சுப்பி டேய், அவர் தமிழ் பேச சொல்லு.
ஜெயம் ஜெயம். இன்னும் கீழ்புதுப்பாக்கு கிராமம் இன்னும் முன்னாள் வார்டு உறுப்பினர் இன்னும் சம்பத் ஆச்சாரிய அவர்கள், இன்னும் சம்பத் ஆச்சாரிய அவர்கள் அத்தகையார் நாடக பிள்ளைகளை பாராட்டி இன்னும் 102 ரூபாய் வாரி இருக்கிறார். அன்னவருக்கும் அன்னவர் குடும்பத்திற்கும் நன்றி, வணக்கம்.
ஆனந்த் சங்கர்
ஆனந்தனமா?
இல்லடா, வக்கீல்
என்ன ஜெயா ஜெயம். இன்னும் சிறுவஞ்சிப்பட்டு கிராமம், இன்னும் சிறுவஞ்சிப்பட்டு கிராமம்
லாயர் தானம்மா? ஆமாம், வக்கீல்மா,
இன்னும் வக்கீல் பணிபுரியக்கூடிய இன்னும் லாயர் வழக்கறிஞர், இன்னும் வழக்கறிஞர் அத்தகையார்
வழக்கறிஞர். ஏன்னா இந்த நாடகம்னா ரொம்ப பார்க்கும், விசாரிக்கும். அப்பேற்பட்ட தம்பி.
இன்னும் ஆனந்த் என்று சொல்லக்கூடிய அத்தகபரியார் இதோ எங்கள் மன்றத்து ஆசிரியர் திருப்புடகாடு டிபி துரை ஆசிரியர் 100 ரூபாய் வாரி இருக்கிறார். அன்னவருக்கு நன்றி, வணக்கம்.
டேய் இங்க வாடா.
ஐயா.
அண்ணா நீர் என்னை காண வந்தீரே ஆகையாலே.
ஆமாம்,
சொல்றதெல்லாம் ரொம்ப ஆசையாக தான் இருக்கும்.
இதெல்லாம் நல்லா தாங்க இதுங்க.
அவர் சொன்னா ஒரு வார்த்தை, நான் வந்தது அத்தி பூத்தது போல் தெரிகிறதா.
என்ன என்ன ஐயா,
அத்தி மரம் பூ பூத்து யாருன்னா பார்த்துக்கிறீங்களா?
யாருன்னா ஒரு ஆளு
ஏன்னா அத்தி மரம் பூ பூத்தா யாரு கண்ணுக்கு தெரியாது, காய் ஒண்டி தான் தெரியும்.
தெரியாது, காய் காய் மட்டும்தான் தெரியும்.
அதுபோல் அத்தி பூ பூத்தது போல் என் கண்ணுக்கு தெரிகிறது அண்ணா அப்படி என்கிறார்.
அப்படின்னு திடீர்னு வந்துட்டியே.
எதுனா சொல்லிட்டோம், என்னென்ன சொல்றாலும் சொல்லிட்டோம்.
என்ன சொல்லணுமா சொல்லிட்டோம். ஐயோ, நீ ஐயா வைக்க போற, நீ அழிச்சு போற நீ.
ஐயோ ஐயோ வயிறு ஐயோ தலைவிரி கோலத்தோடு பார்க்க ஐயோ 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 ஐயோ.
அண்ணா அப்படி இருந்தாலும்
கேட்குறாங்க என்ன என்னன்னு வேற.
அண்ணா தங்கள் சேமாங்கால் சாற்று
காற்று விடலாதன்னா
அண்ணா நாகதானி தன்மையை வகை பட்டு
உண்டோ.
காலை வேளாச்சு.
அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள்? நாட்டு மக்கள் எப்படி இருக்கின்றார்கள்?
வேலை இதோ ஒரு திரௌபதி எழுந்திரிச்சு பாரு, அப்படியே இட்டு போயிட்டான்.
என்னுடைய அண்ணி எப்படி இருக்கின்றது?
சபையில் இல்லாத 20 மிட்டாய் துணுக்குது.
அட ஏங்க இல்ல இந்த அம்மா இட்டுமா அதை விட இந்த அம்மா இட்டுமே விட்றா.
ம் துரியோதனை எப்படி கொடுப்பான் பாரு நாடு. அம்மா தங்க தண்ணி கொடுக்க பெரியாம்மா.
அண்ணா, ஏனென்றால் வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கிறார், தாகமாக இருக்கும்.
ஆமாம்மா,
ஆமா.
அண்ணா தண்ணி பிடிங்கண்ணா, தானே சாப்பிடுண்ணா.
ஐயோ எப்பா இப்படிதான் மூடுமோ?
பொம்னாடினா சிரிக்கிறாங்கன்னா ஆம்பளையும் கூட சிரிக்கிறாங்க பாடுற.
ஏங்க என்னங்க தண்ணி
டேய், கை தவறி விட்டேன். ஏன்னா அது தவறல, தவற மாதிரி நான் விட்டேன். ஏன் எதுக்கு?
வேணும்னா தானா? ஏன்?
ஒரு வீட்டில் பச்சை தண்ணி குடிச்சிட்டு கூட துரோகம் பண்ணக்கூடாதான்.
ஆமாங்க.
இப்போ பால் சாப்பிட்டு வயிறு நிறைய சோத்தை துணுப்பிட்டு கூட என்ன தூக்கி முடுறான்.
ஆமா, அவனுக்கு துரோகம் பண்றாங்க.
இந்த பாரத்தில் சொல்லுது, கை தவறி விட்டது போல் விட்டான் சைந்தவன்.
ஆ ஆ சைந்தவன்
தண்ணி குடிச்சா அவன் மேலே பாசம் ஆயிடுமா, அவள் இட்டு மாறத்துக்கு என்ன வராதான்.
ஆ ஆ
அதனால் நான் வேணுமுனே தான் தவறி விட்டேன்.
ஐயா
நம்ம கோயில்
ஏங்க போனா போதா?
ஐயோ கை கேட்டது வாய் கேட்டலையே,
ஆ
தண்ணி தவறி போச்சடாப்பா. ஐயோ
இருங்க, நான் மொட்டார் இருங்க. ஐயா இதுக்கா போய் கழிச்சு பார்த்தேன்.
ஏய் சிறுவாழ்நூறாண்டே என்னடா வம்பு.
சாப்பிடுங்க, நான் தரேன், சாப்பிடுங்க.
நம்ம காட்டில் பார்த்தா என்ன வேடு வரான், வில்லியனா குறிகாரனா யாருன்னே தெரியாது. நான் வந்து ஏதோ என் தங்கச்சி கையில் கொடுக்கணும்னு ஒரு ஆசையாக வந்துக்கிறேன். ஜுனநீர் மலை அடி வாரத்தில் நீ வராத ஒரு எங்கேயோ வேறுன்னு மாதிரி இருந்துக்கின்னு வரிய.
ஆ ஆட யாருன்னா இந்த மாதிரி தண்ணி குடிங்க.
உப்பா யார்
யாரு? எங்க அப்பா யார் தெரியாதா?
யாரு?
கோய்க்கால் முதலியார்.
அது என்னடா கோழிக்கால் முதலியாரு?
எங்க அப்பா கோய்க்கால்லாம் ரொம்ப பிடிக்கும். கோய்க்கால் முதலியார், முதலியார்.
இந்த நரகெல்லாம் மெரிச்சின்னு போகுது அதனால.
ஆட ஏதோ ஒன்று இருக்குது.
சரி, முதலியார் தானே நீங்கள்?
ஆ முதலியாரு.
உங்கள் அப்பா கோழிக்கால் முதலியார், உங்கள் அம்மா
ஆமா, ஒட்ட பங்காரு.
ஐயோ என்ன கத்து நடந்துக்குது? போய் கிளம்பு.
ஏன்
3 நாளாக போச்சு.
நான் 3 நாளா மூச்சுக்கிறார். எங்க இந்த குவாட்டு விட்டுரு படுக்குதியா?
ஆ
இத்தாட எப்படி வேணா தூங்கியாடு நீ.
ம் சொல்லு.
எங்க அப்பா யார் தெரியுமா? கோய்க்கால் முதலியாரு.
முதலியார் உங்க அம்மா
ஆ எங்க அம்மா ஒட்ட பங்காரு தப்பலாங்கவுண்டன்.
நீ வரவங்க போகிறவங்க போகிறவங்க கவுண்டு தான்.
ஏரியா கெடுக்கிறியாடா?
ம் தம்பி நீ பசாக்குறா.
ஆ
இன்னும் 24 ராத்திரி விடாத சேரக்குது.
அதான் இருக்குது, இன்னும் அதிகமாக இருக்குது என்ன?
உடம்பு கற்றுக்க போகிற அதை 10 அண்ணாண்ட தனி.
அதாங்க பாரத தனிவா?
ம் அதில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். என் தலையெழுத்து உங்கள்கிட்டலாம் நான் தண்ணி வாங்கி கொடுக்கணும். என் தலையெழுத்து அடங்குது. என்ன பண்ணுறது கொடு. அதை விட போய்தாடா ஆச்சரிக்கான பாடுறா ரெண்டு பேரும். அவனாண்ட கூட வாங்கி கொடுத்துருக்கலாம்டா.
ஐயா
சரி, அது ஒன்று சாப்பிட்டா சிந்தாப்பா.
யாரு
இந்தடா எடுத்து வச்சுட்டு வாடா.
யார் யார் கையில் கொடுக்குறா?
உங்கள்கிட்ட தான்ப்பா.
வெய்யா தெரியா என்ன ஜாதியோ என்ன குலமோ, உங்க அம்மா யாரோ உங்க அப்பா யாரோ, நீ என்ன பழப்பாட்டியோ நீ என்ன பரமாக்கோ, இல்ல நீ எங்கிருந்தான் வந்த? அந்த அம்மா தங்கான்ற, இல்ல அந்த அம்மா வந்து உன்னை வந்து அண்ணான்றாங்க.
தங்கா தங்க
என்ன ஜாதி தெரியல. யாரு வந்து தீவையா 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 யாரு?
இதுதானே மிருதங்கார டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னு வச்சுங்கிறான்.
மாட்டிக்கார.
என்ன
டேய் ஏய், எது வந்தாலும் பேசிட்டுடா.
நான் ஏன்டா மாட்டிக்கிறேன்?
தூக்கு போட்டு போறேனா?
எனக்கு தலையாயிட்டு
டேய், எது வந்தாலும் பேசிக்கிறாடா.
கவுர கவுர தாரியாடா. டேய், இங்கே ஜனங்க உலாத்துக்கிற இடம்.
எது பார்த்து
என்னடா செய்ய போற?
பாரு,
ம்
நீ தொட்டிய உன் ஜாதி எப்படி தொங்குது பாரு,
ம் என்னடா இது? ஆ என்ன பண்ண போற?
தொங்க விட்டுக்கிற பாரு. நீ தொட்டதுனால இது எத்துமா என்ன பண்ணும் தெரியுமா?
ஆ
பெரிய வைக்க போற பாப்பா.
கொளுத்துடு. ஆ
வைக்க போற மேல வச்சிடுவேன்.
அந்த வளர் புத்தாத்துக்காக மூட்டை எடுத்துக்கிட்டு ஒரு வச்சு போகிற அதில் கொளுத்தி தூக்கி போட்டுட்டேன். ம்
வச்சுட்டு இது நல்லா எரிஞ்சு அடங்கிட்டுன்னு நல்லா தொலைகி எங்க ஏத்து போய் நடு விட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி வைப்புன்னு பார்த்தியா?
ஆ ஆ அதான் தீட்டு போயிட்ட தொலை கண்ட அப்புறம் என்ன இருக்கு? ஆ
இது ஏத்து மாதிரி பாத்ரூம்ல போடுவேன்,
மிருதங்காரெலாம்
தண்ணி குடி கூட வைக்க மாட்டேன்.
ஐயா
உன் ஜாதி இது மாதிரி ஆகிவிடும். யாரு வந்து என்ன ஜாதிக்கார
என்னடா உன் காலண்டா இது நேரம்.
பாரு, தொங்க விட்டுக்கிற பாரு.
அப்புறம் கவனிக்கிறேன் கவனிக்கிறேன்.
அண்ணா அப்படி இருந்தாலும் ஐவர் இல்லாத வந்தீரே ஐயனாதன் அருமையாக நடந்து அந்த வேலு தெய்வ தன்மையார் ஐவர் இந்த மாடத்தென்று அண்ணா இருவர் சமாயோ தன்மையை பெற்று அண்ணா
தங்க சமாயம் வந்திரகாயானே.
அண்ணா, பஞ்ச பாண்டவர் அனைவரும் இல்லாத நேரத்தில் வந்திருக்கின்றீர்களே, என்ன காரணம் அண்ணா?
சொன்ன ஆமாம்மா.
ஒன்றும் தெரியவில்லையே.
ஏம்மா
பூஜைக்குண்டான பொருட்களை கொண்டு வரலாம் என்று சென்றிருக்கிறார்கள்.
டேய், இந்த பலகாரத்தில் எத்தாடா மிருதங்காரா.
எத்தாடா.
அம்மா உட்காரு,
அண்ணா அமருங்க, அமருங்க.
உட்காருமா. குழந்தைய பார்க்கறதுக்கு எவ்வளோ நாள் ஆகி போச்சு போய். ஏமா பஞ்ச பாண்டவர் வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் போல் தெரியுது.
அண்ணா,
மகாராஜா இந்த வராங்க போலுதா?
ஆமாம் அண்ணா, வராங்க பாரு.
ஓய்யா
இல்லைங்க, வரலங்க. வராங்க போய் செஞ்சுது.
இட்டார்லான்னு கிளம்புறேன்.
அது கூட இந்த பக்கம் வராங்கன்னா இந்த பக்கம் போறியா?
இப்படி போய் அந்த மதில் சவுறு சுற்றின்னு போயிட்டாரு பண்ணான்.
எங்கே பார்த்துக்கிட்டா அதுக்கு தான் பார்த்துக்கோ.
ஆமா, இப்படி போய் சுத்தின்னு வர்றாரா?
ஏமா
அண்ணா
அதுக்காக அவர் கூப்பிட்டாரு சுரேந்திரா.
என் மச்சான் மாறு வருவதற்கு நேரமாகும் போல் தெரியுது.
நேரமாக போய் தெரிகிறதா? ஆகையால்
சும்மா இந்த நம்ம ஊர் வரைக்கும் இட்டு போய் இட்டாந்துடுறேன். குதிரை வண்டியில் கொஞ்சம் உட்காரேன்.
நம்முடைய நாட்டிற்கா? ஏன் அண்ணா?
நாட்டு மக்கள் எல்லாம் திரௌபதியை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று ஆவலாக துடி துடித்து நிற்கிறார்கள்.
யார் நாட்டு மக்கள் மட்டுமா?
எங்க சம்சாரம் துட்டலை.
ஐயோ ஐயோ, நாத்து பார்க்கணும், நாத்து பார்க்கணும், நாத்து பார்க்கணும், நாத்து பார்க்கணும்.
ஐயோ நாத்தி பார்க்கணும் நாத்தி பார்க்கணும் நாத்தி பார்க்கணும் நாத்தி பார்க்கணும். என் மகள் கலந்தாரி அத்தி பார்க்கணும் அத்தி பார்க்கணும் அத்தி பார்க்கணும் அத்தி பார்க்கணும் அத்தி பார்க்கணும்.
ஆமா, அத்தை அத்தை பார்க்கணும், அத்தை அத்தை பார்க்கணும்.
டேய் அத்திடனா அத்தத்தை பார்க்கணும். ஏம்மா
அண்ணா
ஒரே துணியா நிற்குது.
வாமா போய் வந்துடலாம்.
அண்ணா இருண்ணா, பஞ்ச.